நெல்லை டவுனில் போத்தீஸின் ஸ்வர்ண மஹால் நகைக்கடை திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. கடந்த நான்கு தலைமுறைகளாக ஜவுளி விற்பனையில் புகழ்பெற்ற நிறுவனம் போத்தீஸ். முதலில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தனது விற்பனையகத்தை துவங்கிய இந்நிறுவனம் பின்னர் நெல்லை, சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, நாகர்கோவில், புதுச்சேரி, திருவனந்தபுரம், பெங்களூர் என தென்னிந்தியா முழுவதும் தனது விற்பனையகங்களை திறந்து மக்கள் மனதில் நீங்கா இடத்தை பிடித்துள்ளது. கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் நெல்லையில் ஜவுளி விற்பனையை துவங்கி பட்டுப்புடவைகள், ரெடிமேட் ஆடைகள், பல ரக துணி வகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், உணவுப் பொருட்கள், வாழ்க்கை நளின பொருட்கள் விற்பனை என மக்களின் அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. நெல்லை டவுன் வடக்குரத வீதிக்கென்றே தனி அடையாளத்தை ஏற்படுத்திய போத்தீஸ் நிறுவனம் தற்போது முதன்முறையாக தங்க நகை விற்பனையகத்தை துவங்கியுள்ளது. டவுன் போத்தீஸ் கடையை அடுத்த சத்தியமூர்த்தி தெருவின் துவக்கத்தில் போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் என்ற பெயரில் தங்க நகை கடையை துவங்கியுள்ளது. இதன் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் தங்க நகை கடையில் வாடிக்கையாளர்களின் மனதை ஈர்க்கும் வகையில் பல்வேறு டிசைன்களில் தங்க நகைகள் விற்பனைக்கு அணிவகுத்து வைக்கப்பட்டுள்ளன. இது குறித்து போத்தீஸ் ரமேஷ் கூறுகையில், நூற்றாண்டை நெருங்கும் போத்தீஸ் நிறுவனம் நான்கு தலைமுறைகளாக மக்களின் பேராதரவோடு ஜவுளி தொழிலில் ஈடுபட்டுள்ளது. முதன்முறையாக தங்க நகை வியாபாரத்தில் இப்பொழுது அடியெடுத்து வைக்கிறோம். இந்த நிறுவனத்திற்கு போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் என்று பெயர் சூட்டியுள்ளோம். மக்கள் என்று மதிக்கும் பூர்ண கும்பத்தை இதன் அடையாளமாக சின்னமாக்கியுள்ளோம். பூர்ண கும்பம் சௌபாக்கியத்தின் அடையாளம், செழுமையின் சின்னம், சுபமங்களத்தின் ஆரம்பம், இதுவே பரிபூரணம் என்பதாலேயே இதை தேர்வு செய்துள்ளோம். எங்களுடைய இந்த தங்க பயணத்தை TIRUNELVELI யில் இருந்து துவங்குகிறோம். மக்களுக்கு போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் அளிக்கும் உத்தரவாதம் மிக மிக தூய்மையான தங்கம், அழகழகான டிசைன்கள், பல பல ரகங்கள், இவை அனைத்தும் மக்கள் எதிர்பார்க்கும் மிக மிக சரியான விலையில் வழங்குகிறோம். டவுன் கடையின் கீழ்த்தளத்தில் தங்க நகைகளும் முதல் தளத்தில் வெள்ளி வைர நகைகளும் அழகழகாய் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன என்றார். திறப்பு விழா சலுகையாக ஒரு பவுனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி வழங்கினர். இச்சலுகை ஜூலை ஒன்று முதல் பதினாறு வரை வழங்கப்படும் என்று தெரிவித்தனர். திறப்பு விழாவை முன்னிட்டு அரசு அறிவுறுத்தியுள்ள வழிகாட்டுதல் நெறிமுறைகளை பின்பற்றி வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் கடை நுழைவாயிலில் சானிடைசர் வழங்கப்பட்டது. வாடிக்கையாளர்கள் முகக்கவசம் அணிந்து கலந்து கொண்டனர். ஐம்பது சதவீத வாடிக்கையாளர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டனர். கொரோனா பரவலை தடுக்கும் வகையில் சமூக இடைவெளியை பின்பற்றி திறப்பு விழா நிகழ்ச்சியானது கொண்டாடப்பட்டது.
போத்தீஸ் ஸ்வர்ண மஹால் நகைக்கடை திறப்பு விழா இனிதே நடந்து முடிந்தது. இந்த நல்ல வேளையில் போத்தீஸ் நிறுவனத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல ஆசைப்படுகின்றேன்.
போத்தீஸ் ஒரு ஜவுளி நிறுவனமாக நாலு தலைமுறையாக இருந்தாலும் இன்றைக்குத்தான் நகை வியாபாரத்தில் அடியெடுத்து வைக்கின்றது. நாங்க நாலு தலைமுறையா வந்து இருந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா கடந்த முப்பது வருஷமா தான் போத்தீஸ் நிறுவனம் வந்து அதிகமாக பேசப்படுகிறது. ஏன்னா வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல வந்து நாங்க ஆரம்பிச்சது வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி TIRUNELVELI யில. ஸோ தமிழ்நாடும் சரி, மற்ற இதர மா இதர மாகா இதர அண்டை மா மாநிலங்களும் சரி, போத்தீஸ் வந்து முதன் முதலாக TIRUNELVELI யில இருந்தா வந்திருக்கிறாங்க அப்படின்ற அளவு வந்து அவங்க மனசுல வந்து ஸ்ட்ராங்கா பதிஞ்சிருக்கிறது. அந்த வகையில நாங்க ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா நகை தொழில வந்து ஈடுபடணும்னு நினைச்சா கூட பலவித காரணங்களால அது தள்ளி போய்கிட்டே இருந்தது. அது இன்னைக்கு தான் அந்த ரொம்ப அருமையா நிறைவேறி இருக்கிறது. இந்த ஷோரூம் ஆகட்டும் ரொம்ப அழகா வந்திருக்கிறது. இங்க வந்து லார்ஜஸ்ட் கலெக்ஷன், எங்கேயும் இல்லாத அளவுக்கு வந்து அபரிதமான கலெக்ஷன் வச்சிருக்கிறோம். பியூரிட்டின்றதை பொறுத்த அளவு வந்து கேட்கவே வேண்டாம். The best nine one சிக்ஸ்லேயே the best ஏதோ அதை தான் வச்சிருக்கிறோம். டிசைன் ஆஸ்பெக்ட்ஸ் பார்த்து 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 வாங்கியிருக்கிறோம். அவ்வளவு ஒவ்வொரு நகையும் வந்து அருமையா அழகா வந்து பார்த்து பார்த்து வாங்கியிருக்கிறோம். விலைன்னு பா பார்த்தீங்கன்னா வந்து நியாயமான விலை. அது நீங்க வந்து பார்த்த பிறகு தெரியும் நியாயமான விலை. அப்படிப்பட்ட முறையில வந்து இந்த நகை வியாபாரத்தை வந்து நாங்க வந்து கண்ணும் கருத்துமா வந்து, ஏன்னா எங்களுக்கு வந்து இது முதல் அனுபவனால கண்ணும் கருத்துமா எங்க குடும்பத்துக்கு எங்க குடும்பத்துக்கு வாங்குற மாதிரி நாங்க வந்து இந்த நகை நிறுவனத்தை வந்து அமைச்சிருக்கிறோம். இதுல மேற்கொண்டு சொல்ல போறதுன்னா, நாங்க வந்து வேற ஊர்ல கூட ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா எங்க எங்க மனசுல வந்து ஸ்ட்ராங்கா வந்து TIRUNELVELI யில தான் முதல் நிறுவனம் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற முறையில வந்து இத்தனை நாளா வெயிட் பண்ணி இன்னைக்கு மிக அழகாக வந்திருக்கிறது. இந்த நிறுவனம் வந்து TIRUNELVELI ம மக்கள் மத்தியில, சுற்று வட்டார சுற்று உள்ள மாவட்டங்கள் மக்கள் மத்தியிலையும் மிகுந்த வரவேற்பை பெறும்ன்றது எங்களுக்கு வந்து ஆணித்தரமா நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை ஏன்னா வந்து முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க TIRUNELVELI யில முதல் முறையை அடியெடுத்து வைக்கும்போது ஒரு பயத்தோட வந்தோம். ஆனா இந்த TIRUNELVELI மக்களும் சரி, சுற்று சுற்று வட்டார மாவட்ட மக்களும் சரி, ரொம்ப அதாவது மனசார வந்து ஆதரவு கொடுத்தாங்க. அந்த ஆதரவு வந்து வருஷத்துக்கு வருஷம் பெருகிக்கிட்டு தான் இருக்கிறது. அதே ஆதரவு வந்து இந்த நகை வியாபாரத்தில் தொடரும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு முழுமையா இருக்கிறது. நன்றி, வணக்கம். அதாவது வந்து இந்த நகைக்கடை ஆரம்பிக்கிறன்றது என்னோட பன்னெண்டு வருஷ கனவு. அப்படிப்பட்ட ஒரு கனவை வந்து சும்மா லேசா ஆரம்பிக்கக்கூடாது, ரொம்ப கிராண்டா ஆரம்பிக்கணுன்றது எங்களோட ஆசை. அந்த வகையில வந்து நகைன்னு பார்த்தா, ஒரு குடும்பத்துல நகைன்னு பார்த்தா எதுக்கு எடுக்கிறாங்க? அவங்க குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு, மனைவிமார்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. அந்த நகைன்றது வந்து பெண்களுக்கு வந்து ஒரு சொத்தா இருக்குது. ஒரு சொத்தா தான் வந்து எந்த ஒரு குடும்பத்துல எடுத்தாலுமே நகைனா வந்து அது ஒரு வீட்டு ஒரு வீட்டு மனையா மனையாளுக்கோ இல்லை அந்த குழந்தைக்கோ அது வந்து ஒரு சொத்தா தான் இருக்கிறது. அந்த வகையில வந்து அந்த சொத்து வந்து சின்ன குழந்தைகளுக்கு வந்து அந்த சொத்தா வந்து வர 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 திருமணத்துக்கு வந்து அது உதவுது. ஜுவல்லரி பர்ச்சேஸ் எல்லாமே மோஸ்ட்லி வந்து வெட்டிங் ரிலேட்டடாக தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை வந்து ஒரு பெரிய கனவை வந்து நாங்கள் நிறைவேற்ற சும்மா சாதாரணமாக பண்ணக்கூடாது. அது ஒரு பெரிய கிராண்ட் ஸ்கேல்ல நான் எல்லாருமே பேசப்படக்கூடிய அளவுல பண்ணுன்ற முறையில வந்து நாங்கள் ஒரு நூற்றி எட்டு ஜோடிக்கு வந்து இலவச திருமணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சோம். அந்த நேரத்தில் லாக்டவுன் வந்துருச்சு. நூற்றி எட்டு ஜோடியை வந்து நாங்கள் வந்து செலக்ட் பண்ணி முடிக்கிற லாக்டவுன் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட என்கொயரி, மேற்கொண்டு மேற்கொண்டு என்கொயரி. சரி, இது இது இதை வந்து என்ன ஒரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டை வந்து நூற்றி ஐம்பது ஆக்கிட்டோம். இன்னைக்கு நூற்றி ஐம்பது ஜோடிகளுக்கு வந்து திருமணம். ஆனால் நூற்றி ஐம்பது ஜோடிகளை ஒரே இடத்துல வந்து திருமணம் நடத்தி வைக்க வந்து இன்னைக்கு கவர்மெண்ட்டை வந்து கோவிட் புரோட்டோகால் அலோவ் பண்ணல. அதனால சிம்பாலிக்கா மூணு ஜோடிகளை மட்டும் தேர்வு செய்து ஒரு ஹிந்து, ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்டியன், மூணு ஜோடியை மட்டும் தேர்வு பண்ணி ஸ்கேப்டர் ஹை ஸ்கூல்ல வந்து கண்டக்ட் பண்ணோம். நூத்தி ஐம்பது ஜோடிகளுக்கு உண்டான பரிசு பொருட்களையும் அங்க வந்து டிஸ்பிளே பண்ணிருக்கோம். இந்த மற்ற ஜோடிகள் எல்லாமே அவங்க அவங்க இடத்துல வந்து வந்திருந்த ஊர்ல அவங்க அவங்க இடத்துல வந்து திருமணத்தை முடிச்சுக்கிட்டு இங்க வர்றாங்க. வந்துட்டு ரெண்டு நாள்ல அவங்களுக்கு உண்டான பரிசு பொருட்களை வாங்கிட்டு போவாங்க. ஜோடிகளுக்கு வந்து பன்னெண்டு கிராம் தங்கம், எய்தர் வந்து தாலியோ மோதிரமோ இல்லை ரெண்டு மோதிரம் அவங்க அவங்க விருப்பத்துக்கு தக்க வந்து கொடுக்குற பன்னெண்டு கிராம். அது போக வந்து ஒரு பீரோ, ஸ்டீல் பீரோ, ஸ்டீல் பாட்டு, ஜமுக்கால தலைவணி, ஆல் இது வெசல்ஸ் வெசல்ஸ் அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு குடும்பம் நடத்துறதுக்கு எந்த அளவுக்கு வந்து தே தேவையோ அந்த பாத்திரங்கள். தென் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் பண முடியும். இவ்வளவு கொடுத்து வந்து அவங்க சந்தோஷப்படுத்திருக்கிறோம். வேல்யூ வந்து அவனோட ஒன் ஒன் லேக் அநேகமாக ஒன் லேக் கொஞ்சம் கூடும், ஒன் லேக் கொஞ்சம் கூடும், ஒன் லேக் ஒன் லேக் நான் கணக்கு போட்டால் கொஞ்சம் கூடுற மாதிரி இருக்கும்.